நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு பிறகு நடிக்க வந்த அனைத்து நடிகர்களிடம் அவருடைய பாதிப்பு அல்லது சாயல் ஏதோ ஓரிடத்தில் தெரியும். திரையில் சிவாஜியை பார்த்து வளர்ந்தவர்கள் தாங்கள் நடிகராகும் போது ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தில் அவரை பிரதி எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் தனது நடிப்பில் யாருடைய பாதிப்பும் இன்றி தனக்கென ஒரு பாணியை உருவாக்கிக் கொண்டு தமிழ் சினிமாவில் மறக்க இயலாத பல கதாபாத்திரங்களை கொடுத்தவர் Navarasa Nayagan karthik. நடிகர் முத்துராமனின் மகனான கார்த்திக் திரைத்துறைக்குள் நுழைந்ததே சுவாரஸ்யமான விஷயம். அலைகள் ஓய்வதில்லை படத்திற்காக புதுமுக நாயகனை தேடிக்கொண்டிருந்தார் இயக்குனர் பாரதிராஜா. பல பள்ளி கல்லூரிகளில் தேடியும் அவர் எதிர்பார்த்த இளைஞனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியான சமயத்தில் ஒரு நாள் தற்செயலாக நடிகர் முத்துராமனின் வீட்டின் வழியாக சென்று கொண்டிருந்த பாரதிராஜா அங்கு விளையாடிக் கொண்டிருந்த கார்த்திக்கை பார்த்தார். கார்த்திக்கின் முகவார்ப்பும் அவர் பேசுகின்ற விதமும் அவரது உடல் மொழியும் தனித்துவமாக இருந்தன. அந்த தனித்துவம் இயக்குனர் பாரதிராஜாவை ஈர்த்தது. அதன் பிறகு முத்துராமனிடம் பேசிய பாரதிராஜா தனது படத்தின் நாயகன் விச்சுவாக கார்த்திக்கை மாற்றினார். கார்த்திக்கின் துருதுரு பேச்சும் இயல்பான குறும்பும் விச்சு கதாபாத்திரத்திற்கு மிகச் சரியாக பொருந்தி போயின. பாரதிராஜா எதிர்பார்த்தபடியே அலட்டல்கள் ஏதுமின்றி அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தினார் கார்த்திக். அலைகள் ஓய்வதில்லை வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றதன் மூலம் கார்த்திக் மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றார். தமிழில் பெரிய வெற்றியை ருசித்த அலைகள் ஓய்வதில்லை தெலுங்கிலும் சீத்த கொக்கா சிலக்கா என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. தெலுங்கில் தனது இயற்பெயரான முரளி எனும் பெயரிலேயே அறிமுகமானார் கார்த்திக். சீத்த கொக்கா சிலக்கா தெலுங்கில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியதோடு தேசிய விருதையும் பெற்றது. ஒரே வருடத்தில் தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் பிரபலமான நாயகனாக கொண்டாடப்பட்டார் கார்த்திக். அலைகள் ஓய்வதில்லை வெற்றிக்கு பிறகு அடுத்தடுத்து வெளியான திரைப்படங்கள் கார்த்திக்கிற்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை. ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளியான நினைவெல்லாம் நித்தியா, ஆர் செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான Bhagavathipuram railway gate, A S Prakasam இயக்கத்தில் வெளியான ஆயிரம் நிலவேவா போன்ற படங்களின் பாடல்கள் கார்த்திக்கிற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய அடையாளத்தை உருவாக்கி கொடுத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டில் அறிமுகமான கார்த்திக் கிட்டத்தட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு வரையிலுமே பெரிய வெற்றிகள் ஏதுமின்றி சிரமப்பட்டார். அந்த சமயத்தில் படங்கள் சுமாரான வெற்றிகளை பெற்றாலும் கூட அவருக்கு பாடல்கள் பெரிய அளவில் கை கொடுத்தன. இடைப்பட்ட நாட்களில் ரஜினிகாந்த் நடித்த நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் வில்லன் போன்ற நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்த கார்த்திக் அதன் பிறகு நெகட்டிவ் கதாபாத்திரங்களில் நடிப்பதை தவிர்த்துவிட்டார். திரையில் அறிமுகமாகி முதல் ஐந்து ஆண்டுகள் தன்னை ஒரு திறமையான கதாநாயகராக நிலைநிறுத்திக் கொள்ள சிரமப்பட்ட கார்த்திக்கிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு திருப்புமுனை ஆண்டாக அமைந்தது. அந்த ஆண்டின் மத்தியில் வெளியான மௌனராகம் திரைப்படம் கார்த்திக்கின் மற்றொரு பரிமாணத்தை வெளிப்படுத்தியது. முதலில் மணிரத்தினம் மௌனராகம் கதையை எழுதும்பொழுது அதில் கார்த்திக்கின் கதாபாத்திரம் சேர்க்கப்படவில்லை.
பிறகு கதையை மாற்றி அமைக்கும் போதுதான் அதில் கார்த்திக்கின் மனோகர் கதாபாத்திரம் சேர்க்கப்பட்டது. மௌனராகம் படத்தில் கார்த்திக் வருவது என்னவோ குறைந்த நேரம்தான் என்றாலும் கூட அந்த கதாபாத்திரம் திரையில் உண்டாக்கிய தாக்கம் மிகப்பெரியது. அதற்கு முன்பு கார்த்திக் நடித்த எந்த படத்திலும் அவருக்கு அப்படியொரு ஸ்டைலிஷான அறிமுக காட்சி உருவாக்கப்படவில்லை. ஆக்ஷன் காட்சிகளோடு திரையில் தோன்றுகின்ற கார்த்திக் அதன் பிறகு ரேவதியுடன் செய்யும் சேட்டைகள் குறும்பானவை. போலீசிடம் அடிவாங்கி காயத்துடன் நடந்து வருகின்ற கார்த்திக் ரேவதியை பார்த்த பிறகு செய்கின்ற சின்ன சின்ன குறும்புகள் அந்த கதாபாத்திரத்தை மக்கள் மத்தியில் சுலபமாக கொண்டு போய் சேர்த்தன. படத்தின் முதன்மை கதாநாயகன் மோகன்தான் என்றாலும் கூட திரையில் கார்த்திக் கதாபாத்திரம் செய்த மாயாஜாலம் ரசிகர்களை அவர் பக்கம் ஈர்த்தது. அதற்கு முன்பு வரையிலும் நடிப்பில் தனக்கென எந்த ஸ்டைலையும் வரையறுத்துக் கொள்ளாத கார்த்திக் மௌன ராகத்திற்கு பிறகு நகைச்சுவை கலந்த கலகலப்பான நடிப்பை தனது பாணியாக மாற்றிக்கொண்டார். மௌன ராகம் உண்டாக்கிய தாக்கத்திற்கு பிறகு மீண்டும் அக்னி நட்சத்திரம் மூலம் மணிரத்னத்தின் நாயகனானார் கார்த்திக். தாலி கட்டிக்கொள்ளாத அம்மாவின் மகன் என்கின்ற கோபம் கொண்ட இளைஞனாக படம் முழுவதும் வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தினார் கார்த்திக். அந்த காலகட்டத்தில் கார்த்திக்கிற்கு இளையராஜாவின் குரல் கச்சிதமாக பொருந்தி போனது. அதற்கு முன்பே தர்மபத்தினி படத்தில் கார்த்திக்கிற்காக நான் தேடும் செவ்வந்தி பூவிது பாடலை பாடியிருந்தார் இளையராஜா. அதனைத் தொடர்ந்து அக்னி நட்சத்திரம் படத்தில் இடம்பெற்ற ராஜா ராஜாதி ராஜா பாடல் பின்னாட்களில் கார்த்திக்கின் அடையாள பாடல்களில் ஒன்றாக மாறிப்போனது. அத்தோடு அந்த காலகட்டத்தில் கார்த்திக்கை ஸ்டைலிஷாக காட்டிய படங்களில் மிக முக்கியமான திரைப்படம் அக்னி நட்சத்திரம். எண்பதுகளின் இறுதிகளில் இயக்குனர் ஃபாசில் மலையாளத்தில் முன்னணி இயக்குநராக கோலோச்சிக் கொண்டிருந்தார். அவ்வப்போது வந்து தமிழில் சில படங்களை இயக்குபவர் ஃபாசில். மலையாளத்தில் தான் இயக்கிய படத்தை தமிழில் கார்த்திக்கை வைத்து வருஷம் பதினாறு எனும் பெயரில் ரீமேக் செய்தார். படத்தில் கார்த்திக் ஏற்று நடித்த கண்ணன் கதாபாத்திரம் அன்றைய இளைஞர்கள் ரசித்துக் கொண்டாடிய கதாபாத்திரம். காதலை மையப்படுத்தி வெளியாகும் படங்களில் தன்னை சுலபமாக பொருத்திக் கொள்ளுகின்ற கார்த்திக் வருஷம் பதினாறு படத்தின் பல காதல் காட்சிகளில் அற்புதமாக நடித்திருந்தார். மலையாளத்தில் புதுமுக நடிகர் நடித்து தோல்வியை தழுவிய திரைப்படம் தமிழில் மிகப்பெரிய வெற்றியை ருசித்தது. கார்த்திக் தன்னுடைய தனித்துவ நடிப்பால் வருஷம் பதினாறு படத்தை வண்ணமயமாக மாற்றினார். ஃபாசிலுக்கு பிறகு கார்த்திக்கை சரியாக பயன்படுத்திக் கொண்ட மற்றொரு மலையாள இயக்குனர் பிரியதர்ஷன். மலையாளத்தில் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துக் கொண்டிருந்த பிரியதர்ஷன் தமிழில் கார்த்திக்கை வைத்தே கோபுர வாசலிலே எனும் தனது முதல் படத்தை இயக்கினார். நண்பர்களால் ஏமாற்றப்படுகின்ற அப்பாவி இளைஞனாக நடித்த கார்த்திக் படத்தின் நாயகி பானுபிரியாவிடம் காதலில் மருகுகின்ற காட்சிகள் ரசிக்கத்தக்கவை.
அதே நேரம் கடந்த கால வலியை நிகழ்காலத்தில் கண்களில் காதலை சுமந்து கொண்டு ஏக்கத்துடன் வாழுகின்ற இளைஞராக முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தினார் கார்த்திக். கோபுர வாசலிலே படத்தின் பாடல்கள் அனைத்தும் இன்றைக்கும் கார்த்திக்கின் ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்ற, குறிப்பாக தேவதை போல் ஒரு பாடல் முழுக்க அவர் காட்டுகின்ற வெக்கம் கலந்த முகபாவனைகள் அழகானவை. அக்கனி நட்சத்திரம் படத்திற்கு பிறகு கார்த்திக் நிரோஷா கூட்டணி மீண்டும் இணைந்த திரைப்படம் பாண்டி நாட்டு தங்கம். கார்த்திக்கை ரசிகர்கள் முழுக்க முழுக்க கிராமத்து நாயகனாக ஏற்றுக்கொள்ள வித்திட்ட திரைப்படம் இது. சங்கிலி முருகன் தயாரிப்பில் வெளியான பாண்டி நாட்டு தங்கம் படத்தின் பாடல்கள் அனைத்தும் பெரிய அளவில் ஹிட்டாகின. பாடல்கள் மூலமாகவே கிராமத்து ரசிகர்களிடம் சுலபமாக சென்று சேர்ந்தார் கார்த்திக். எண்பதுகளின் இறுதிகளில் தமிழ் சினிமாவின் முன்னணி நாயகனாக உயர்ந்த கார்த்திக்கிற்கு தொன்னூறுகளின் ஆரம்பத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த திரைப்படம் கிழக்கு வாசல். இயக்குனர் ஆர் வி உதயகுமார் முதல் முறையாக கிராமத்து பாணியில் இயக்கிய கிழக்கு வாசல் படம் ஆர் வி உதயகுமார் கார்த்திக் இருவருக்குமே பெரிய அடையாளத்தை கொடுத்தது. தொன்னூறுகளின் காலகட்டத்தில் நடிகர்களுக்கு சோக பாடல்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. பெரும்பாலும் சோக பாடல்களில்தான் ரசிகர்கள் நடிகர்களோடு சுலபமாக நெருங்குவார்கள். அந்த வகையில் எண்ணற்ற சோக பாடல்கள் கார்த்திக்கை ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்த்துள்ளன. கிழக்கு வாசல் படத்தில் இடம்பெற்ற பாடி பறந்தகிடி பாடலில் கார்த்திக் காட்டுகின்ற முகபாவனைகள் அத்தனை இயல்பாக இருக்கும். ஓர் இடத்தில் கூட மிகையான நடிப்பை வெளிப்படுத்தாமல் தன் சோகத்தை கார்த்திக் கண்களின் வழியே வெளிப்படுத்துகின்ற விதம் தனித்துவமானது. கிழக்கு வாசல் படத்தின் வெற்றிக்கு பிறகு அதன் கதாசிரியர் எம் எஸ் மதுவிற்கு தன்னுடைய அடுத்த படமான தெய்வ வாக்கு படத்தை இயக்கும் வாய்ப்பை கொடுத்தார் கார்த்திக். படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பு அன்று இயக்குனர் குடித்துவிட்டு நிதானமின்றி தள்ளாடவே ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த நேரத்தில் துளியும் அலட்டிக்கொள்ளாமல் இயக்குனர் எம் எஸ் மது இல்லாமலேயே முழு படத்தையும் இயக்கிக் கொடுத்தார் கார்த்திக். படத்தில் ரேவதி அறிமுகமாகும் காட்சி தொடங்கி முழு கிளைமேக்ஸ் மற்றும் பாடல்கள் தவிர முழு படத்தையும் இருபத்தி எட்டே நாட்களில் இயக்கி மொத்த படக்குழுவையும் ஆச்சரியப்படுத்தினார் கார்த்திக். திரையில் தான் நடிக்கக்கூடிய பெரும்பாலான உணர்வுபூர்வமான காட்சிகளில் ரசிகர்களை கட்டி போடுகின்ற நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய கார்த்திக் ஒரு பாட்டாலே சொல்லி அழைச்சேன் பாடலில் அத்தனை சுலபமாக பார்வையாளர்களையெல்லாம் தன் ரசிகர்களாக மாற்றிக்கொண்டார். கமலஹாசனுக்கு நாயகனைப் போல கார்த்திக்கிற்கு அமரன் படம் மூலம் நிழல் உலக தாதாவாக நடிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. மற்ற படங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டு அமரன் படத்தில் தன்னை ஒரு முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டார் கார்த்திக். அதுவரை நடிகராக மட்டுமே தன்னை முன்னிறுத்திக் கொண்டு கார்த்திக் அமரன் படம் மூலம் பாடகராகவும் தனது இன்னொரு பரிணாமத்தை வெளிப்படுத்தினார். அமரன் படத்தில் அவர் பாடிய முதல் பாடலான வெத்தல போட்டு சோக்குல பாடல் ரசிகர்களிடம் கார்த்திக்கை அடையாளப்படுத்துகின்ற மற்றொரு பாடலாக மாறிப்போனது. கிழக்கு வாசல் வெற்றிக்கு பிறகு பொன்னுமணி மூலம் ஆர் வி உதயகுமாருடன் இரண்டாவது முறையாக இணைந்தார் கார்த்திக். பொன்னுமணி ஒரு காதல் கதை என்பதை தாண்டி மாமனுக்கும் மருமகனுக்கும் இருக்கும் அன்பை பிரதிபலித்த திரைப்படம். சிவக்குமார் இறந்த பிறகு கார்த்திக் அழுகின்ற காட்சி திரையில் கிட்டத்தட்ட மூன்று நிமிடங்களுக்கு மேல் வருகின்ற காட்சி. நீண்ட வசனங்கள் கொண்ட அந்த காட்சியை இயக்குனர் விவரித்த போது கவனமாக கேட்டுக்கொண்ட கார்த்திக் ஒரே டேக்கில் முழு காட்சியையும் நடித்து ஒட்டுமொத்த படக்குழுவையும் வியப்பில் ஆழ்த்தினார். தொடர்ந்து கிராமத்து படங்களில் தனது முத்திரையை அழுத்தமாக பதித்து வந்த கார்த்திக்கின் திரை வாழ்க்கையில் பொன்னுமணி படத்திற்கும் அதில் இடம்பெற்ற பாடல்களுக்கும் எப்பொழுதும் தனி இடம் உண்டு. வெற்றி தோல்வி என இரண்டையும் மாறி மாறி சந்தித்து வந்த கார்த்திக் இயக்குனர் சுந்தர் சியின் உள்ளத்தை அள்ளித்தா படத்தை ஒப்புக்கொள்ளும் பொழுது அதை மற்றும் ஒரு சாதாரண படமாகத்தான் நினைத்தார். அவர் நினைத்தது போலவே உள்ளத்தை அள்ளித்தா வெளியாகி முதல் வாரத்தில் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. ஆனால் அடுத்த வாரத்தில் சூடு பிடித்துக் கொண்ட திரைப்படம் அந்த வருடத்தின் பிளாக்பஸ்டர் படமாக கொண்டாடப்பட்டது. அதுவரை கார்த்திக் நடித்த படங்கள் செய்த அத்தனை வசூலையும் முறியடித்த உள்ளத்தை அள்ளித்தா விமர்சன ரீதியாகவும் எல்லா தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது. உள்ளத்தை அள்ளித்தா படத்திற்கு முன்பு சில வருடங்கள் சேர்ந்து நடிக்காத கார்த்திக்கும் கவுண்டமணியும் அதன் பிறகு தொடர்ச்சியாக பல படங்களில் அதகலம் செய்தனர். உள்ளத்தை அள்ளித்தா வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கார்த்திக், சுந்தர்சி, கவுண்டமணி கூட்டணி இணைந்த மேட்டுக்குடி திரைப்படமும் வசூல் ரீதியாக வெற்றி படமாக மாறியது. கவுண்டமணி நக்மாவை ஈர்ப்பதற்காக கார்த்திக் கொடுக்கின்ற ஐடியாக்களும் அதனைத் தொடர்ந்து நடக்கின்ற கலாட்டாக்களும் மேட்டுக்குடி படத்தின் எவர்கிரீன் நகைச்சுவை காட்சிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு கார்த்திக்கின் திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆண்டு. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, கோகுலத்தில் சீதை என மூன்று பெரும் வெற்றி படங்களை கொடுத்து தன்னுடைய திரை ஆளுமையை நிரூபித்தார் கார்த்திக். இவற்றில் கோகுலத்தில் சீதை அவரது தனித்துவமான படங்களில் எப்பொழுதும் கொண்டாடக்கூடிய திரைப்படம். காதல் கோட்டைக்கு முன்பு அகத்தியனிடம் கோகுலத்தில் சீதை கதையை கேட்ட கார்த்திக் அப்பொழுது நிராகரித்தார். ஆனால் காதல் கோட்டை வெற்றிக்கு பிறகு அகத்தியனை முழுமையாக நம்பிய கார்த்திக் கோகுலத்தில் சீதை கதையை ஏற்றுக்கொண்டார். ஒரு சில நடிகர்களுக்கு மட்டுமே அவர்களுடைய நூறாவது படம் வெற்றி படமாக அமையும். அந்த வகையில் கார்த்திக்கின் நூறாவது படமான உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் வெற்றியை ருசித்தது. படம் முழுமைக்கும் கலகலப்பான நடிப்பை வெளிப்படுத்திய கார்த்திக் கிளைமாக்ஸ் காட்சியில் அத்தனை ரசிகர்களையும் கலங்கடித்து விடுவார். மேடையில் இருக்கும் ரோஜா கார்த்திக்கை அழைக்க கண்கலங்கி கார்த்திக் மேடைக்கு நடந்து செல்லுகின்ற காட்சி அவரது நடிப்பு ஆளுமைக்கு உதாரணமான காட்சி. விக்ரமனின் மற்ற நாயகர்களை விட கார்த்திக் ஒருபடி மேலாக உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தில் நடிப்பை வெளிப்படுத்தினார்.
எண்பதுகள் தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வரையிலும் தனது வசீகர நடிப்பால் ரசிகர்களை கட்டி போட்டவர் கார்த்திக். இரண்டாயிரங்களுக்கு பிறகு ஆங்காங்கே ஒரு சில படங்களில் நடித்தாலும் கூட தனது மாயாஜால புன்னகையால் ரசிகர்களை ஈர்த்த தொன்னூறுகளின் நவரச நாயகன் கார்த்திக்கை யாராலும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட இயலாது. கார்த்திக்கின் கலகலப்பான நடிப்பையும் அவரது தனித்துவமான சிரிப்பையும் எப்பொழுதும் தமிழ் ரசிகர்கள் கொண்டாடிக் கொண்டுதான் இருப்பார்கள்.